இந்த நாட்டில் தேர்தல் எல்லாம் நிக்க கூடாதுயா மூணு தேர்தல் நின்று நான் செஞ்ச பாவம்லாம் எல்லாம் அதிலே தெரிஞ்சுட்டு ஏன்னா எவனை கும்பிட்டேன்னு தெரியாது எதுக்கு கும்பிட்டேன்னு தெரியாது என்ன ராஜேந்திரன் ராஜேந்திரன் தப்பிச்சுட்டு இல்லம்மா நீ கொடுத்து வச்சவன் எல்லாம் கும்பிட்டேங்கிறிய இந்த தேர்தல் நேரத்தில் ஒரு பெரிய சங்கடம் ஒரு முழு முட்டா தான் நமக்கு வழிகாட்டுவோம் நம்ம திருக்குறள் படிச்சுக்கு அங்க கும்பிடுமா இங்க கும்பிடுனா கோபிடுவான் ஏன் யா தேர்தல் நின்றுனா அவன் கேட்கான் அவன் நம்மளை நிறுத்தின மாதிரி ஒரு தெருல இருபது அம்மன் கோயில் இருக்கியா தெரு திரு மணி அடிப்பான் நல்ல சகுனம் நான் நம்ம துட்ட கொடுத்தா மணி அடிக்க சொல்லியிருக்கான் எல்லா அந்த பூசாரி என்ன பண்ணுதான் ஆன்னு ஒரு கொட்டாய் விடுதான் உன்னை இவன் சொல்லுதான் அம்பாள் வந்துட்டான் நான் சொன்னேன் நுரையர்களுக்கு காத்து போல தான் கொட்டாய் வரும் ஓ மூடியா அதானே உண்மை நுரையர்களுக்கு காத்து போலன்னா என்ன மணி கண்டேன் நம்ம அம்மன் எல்லாம் கும்பிட்டாச்சு இவன் பாதி கண்ணீர்ல கண்ணில் ஊதிய போட்டு எல்லாம் பண்ணி இந்த கிறிஸ்தவ நண்பர்கள் வந்து சும்மா இருக்கானா பிஷப்ப பாத்தீங்களா நான் பாக்கல எதுக்குண்ணா அவட்ட பத்தாயிரம் ஓட்டு இருக்குண்ணா அப்ப சாயங்காலம் போய் வாங்கிட்டு வந்துடுவோம் நீ உருப்பிடவே மாட்டாங்க இருக்குன்னு சொன்னா வாங்கிட்டு நான் பிசப்ப பார்க்க போயிட்டேன் நமக்கு நம்ம சாமியார்னா கும்பிட தெரியும் பிசப்பு கும்பிட தெரியுமாண்ணே போனோன்னு எப்படின்னு கேட்டேன் அந்த மண்டி போட்டு அந்த மோதிரத்தில் முத்தம் கொடுக்கணும்னா நான் முத்தம் கொடுத்தேன் அது எச்சியா இருந்தது பிஷப்ட கேட்டேன் என்ன சாமி அந்த வேட்பாளர் இப்ப தான் முத்தம் கொடுத்துட்டு போனா துடை நீ வந்துட்டு ஏன்னாரு அப்பந்தான் கேட்டேன் எத்தனை வேட்பாளர் வந்தான்னு பத்து வேட்பாளர் வந்துட்டான்னு அப்போ ஓட்டு பத்தாயிரம் ஆயிரம் பிரிஞ்சிட்டு இது நமக்கு கிடைக்காது வெளியில வந்த உடனே இன்னொரு வக்கீல் வந்தான் பீலிங்ஸ் பண்ணான் உடனே பிஷப் பாத்தீங்களா என்ன யோ அது பிஷப்பு கேத்தலிக் பிஷப் பாத்தீங்கன்னா எனக்கு சந்தோஷம் ஓ நம்மள மாதிரி இவன்லயும் பெரியவருக்கு போல இருக்கு மனுஷனுக்கு எச்சி புத்தி கேத்தலிக் பிஷப்ட போனா இந்த எலெக்ஷன் நேரத்தில் துன்பப்படுத்த பார்த்தீங்களா தான் இந்த துன்பம் தெரியும் நான் அந்த போயில நிக்கான் அவரு பாவ மணி கூண்டுக்குள்ள இருக்காரு அங்க போய் ஓட்டு கிழங்க இல்ல ஒரு பாவ மணி கூண்டு இருக்காரு என்னாச்சு நேரம் இல்லை இன்னும் அஞ்சு ஊருக்கு போனான் நான் டக்கு போய் மண்டி போட்டு சாமி நான் இந்த தொகுதி காங்கிரஸ் வேட்பாளராக போட்டியிடுகிறேன் அவர் உடனே பரமண்டலத்தில் இருக்கிற பிதாவே இந்த பாவி தேர்தல் என்கிற பாவ களத்தில் காங்கிரஸ் கட்சி வேட்பாளராக நிற்கிற காரணத்தினால் இவனுடைய பாவத்தை ஏற்றி இவனை மன்னிப்பீதாக நான் என்ன பண்ண முடியும் ஆம் எழுந்து சொல்லுவேன் அதோடு உடலையா இன்னொரு கட்டிடத்துக்குள்ள கூடி பண்ண ஒரு சின்ன லைட் எரிது அங்க எத்தனை பேர் இருக்கானே தெரியல ஆம்படி பாம்புலமா உட்கார்ந்து இருக்கான் இயேசு வருகிறார் இயேசு வருகிறார் நான் சொன்னேன் அவருக்கு தான் நம்ம தொகுதியில ஓட் இல்லையா அங்க ஒருத்தர் சும்மா ஐயா திடீர்னு என்ன பண்ணானுவா ஹ Alleluia Alleluia அண்ணா பாதிரி கூட வந்தல ரெண்டு பேருக்கு வேட்டிலே ஒண்ணுக்கு போய் என்ன சத்தம் போடானே இருந்துல உங்களை சிந்திக்க வைப்பதற்காக இந்த செய்திகளை சொல்லுகிறேன் இது தேர்தலா யோசிச்சு பாருங்க முஸ்லிம் நண்பர்கள் சும்மா இருந்தானா பள்ளிவாசலை கொண்டு வச்சு அவனாவே எனக்கு ஒரு குல்லா போட்டு ஒரு அஞ்சு கிலோ பூந்தியை வாங்கி அவையின் பாட்டுக்கு ஓதுறான் நம்ம பையா சொல்றான் தொக்க ஓதுறானா ஜெயிக்க ஓதுறான் தெரியல அண்ணே சரி விடு அவனும் பாருங்க உருது பேசுற முஸ்லிம்க்கு ஒரு பள்ளிவாசல் தமிழ் பேசுற முஸ்லிம்க்கு அங்கேயும் பேதம் மனிதன் மாறிவிட்டான் மதத்தில் ஏறிவிட்டான் இன்பமும் துன்பமும் இயற்கை